வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் 20. மிகச்சிறந்த கருவி. நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். யோவான் 17:22. சுவிஸ் இராணுவ கத்தி ஒரு தனி ரகமானது. இந்த கையடக்க கத்தியானது முதன் முதலில் 1891 தயாரிக்கப்பட்டது. பொதுவாக ஒரு கத்தி போல ஈட்டி போன்ற முனையுடன் கூரான விளிம்புடன் இருந்தாலும் திருகாணி, புட்டி திறப்பான், நகவெட்டி போன்ற பல்வேறு கருவிகளும் அதில் அடங்கும். அந்த கத்தியை அடையாளம் காண்பது எளிது. சிவப்பு நிற கைப்பிடியில் சிலுவை குறி போடப்பட்டிருக்கும். கத்தியில் கூடுதல் கருவிகள் வேண்டுமானால் ஸ்விஸ் ஷாம்ப் கத்தி வாங்கலாம். அதில் 33 செயல்களை செய்யக்கூடிய 8 அடுக்கு கருவிகள் இருக்கும். வெங்கர் ஜெயண்ட் கத்தி வாங்கலாம். அதில் 1414 செயல்பாடுகளை செய்வதற்கான 87 அடுக்கு கருவிகள் இருக்கும். திருச்சபையின் மிகவும் ஆற்றல் மிக்க சாட்சி கருவி எது? அன்போடும் ஒற்றுமையோடும் வாழ்கிற கிறிஸ்தவர்களை விட கிறிஸ்துவின் நற்செய்திக்கு சிறந்த ஆதாரம் எதுவும் இல்லை. இயேசு ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும் படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்றார். யோவான் 17:23. இயேசு தாம் மரிக்கவிருந்த முந்தின நாள் இரவில் தம் ராஜ்யத்தின் சாராம்சம் பற்றி சீடர்களுக்கு போதித்தார். ஆனால் அவர்களோ பரலோகத்தில் யார் பெரியவனாக இருப்பான் என்பதிலேயே குறியாக இருந்தார்கள். இயேசு தம்மை தாழ்த்தி அவர்களுடைய பாதங்களை கழுவினதை பார்த்தும் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை இயேசு அறிந்திருந்தார். யோவான் 13:7. ஒற்றுமைதான் நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு திருச்சபையின் மிகவும் ஆற்றல் மிக்க கருவியாகும். ஏனெனில் தொலைந்து போன மக்கள் மீதான கிறிஸ்துவின் உன்னதமான அன்புக்கு அதுதான் ஆதாரமாக இருக்கிறது. செயலில் காட்டுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப இணக்கமாக வேலை செய்கிற அன்பான உறுப்பினர்கள் நிறைந்த ஒரு கருவி பெட்டியாக உங்கள் திருச்சபையை கற்பனை செய்து பாருங்கள். அதில் நீங்கள் எவ்வகையான கருவி? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் 13:34, 35, 17:20, 26, ரோமர் 12:5, எபேசியர் 4:4, 6. ஆமீன்.